சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக முன்னெடுக்கப்படும் இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் பேரணியின் மற்றுமொரு கட்டம் பண்டாரவளியில் இன்று நடைபெற்றது.
මේ වතුකරේ ඉන්න ජනතාවට ඒ ලයින් කාමර ගම්මාන බවට පත්
இங்கு பெருந்தோட்டங்களிலுள்ள மக்களுக்கு தொடர் குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்றி அவர்களுக்கு காணி உரிமையை வழங்குவதற்கான புதிய வேலை திட்டத்தை நாம் ஆரம்பித்துள்ளோம். அன்று வாக்குறுதி வழங்கப்பட்டமையின் அடிப்படையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. இனி அஸ்வசுமையும் வழங்க வேண்டியுள்ளது. பொருளாதாரத்தை என்னிடம் கையளியுங்கள், நான் மாற்றி அமைக்கின்றேன் என ஜே.ஆர். ஜெயவர்தன கூறினார். அதன் பின்னர் ஜனாதிபதி பிரேமதாச வந்தார். அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்ட போது நானே அவரை பாதுகாத்தேன். நான் கட்சியை பாதுகாத்துக் கொடுத்தேன். அந்த கட்சியே ஐக்கிய தேசிய கட்சி. தற்போது சஜித் பிரேமதாச இந்த கட்சியை உடைத்தார். நாம் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியாக பணிபுரிவோம் என்று அழைப்பு விடுக்கின்றேன். நான் என்ன செய்தேன்? ஜே.ஆர். ஜெயவர்தனை போன்று நானும் பொருளாதாரத்தை 2 வருடங்களில் மாற்றி அமைத்தேன் என்பதனை கூற விரும்புகின்றேன். அதுவே ஐக்கிய தேசிய கட்சியின் வழக்கம். ஐக்கிய தேசிய கட்சியிலுள்ள அனைவரும் ஐக்கிய தேசிய கட்சிக்காக வாக்களிக்குமாறு கூறுகின்றேன். மீண்டும் செல்ல வேண்டாம். அவ்வாறாயின் இந்த கட்சியை இல்லாமல் செய்யும் வேலைக்கு என்ன நடந்துள்ளது? சஜித் பிரேமதாசவுடன் கட்சியை கொண்டு செல்ல முடியாதல்லவா? பொருளாதாரம் தொடர்பில் கருத்து தெரிவிக்க முடியுமா? பொருளாதாரம் தொடர்பில் கதைக்கும் பொழுது ஹர்ஷ டி சில்வாவை வருமாறு அழைக்கின்றனர், கபீர் ஹாஷிமை வருமாறு அழைக்கின்றனர். அந்த மக்கள் கைகளை தட்டும் பொழுது கோபமடைந்து அவர்கள் இருவரையும் புறந்தள்ளி நாலக கொடஹேவாவை வருமாறு அழைக்கின்றனர். இது ஒரு கட்சியா? இவரினால் ஆட்சி ஒன்றை கொண்டு செல்ல முடியுமா? அந்த கட்சிக்கு என்ன நடந்துள்ளது? முழுமையாக வீழ்ச்சி கண்டுள்ளது. எனினும் எமது கட்சியில் அப்படி இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியில் அவ்வாறு இல்லை. அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் இல்லை. எனவே ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் எனக்கு ஆதரவு வழங்குமாறு நான் உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
නෙවෙයි. තමුන් එක්සත් ජාතික පක්ෂේ නම් මට ඇවිල්ලා සහයෝගය දෙන්න කියලා මං ඔබ සියලු දෙනාටම කියනවා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் பிரதிநிதிகளும் இங்கு கருத்து தெரிவித்தனர்.